இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா.
உண்மைதான்டா.
Hello madam.
Hi Gautham.
என்ன மேடம் ஃபோன் பண்ணுமா?
இல்ல இல்ல, நான் கொஞ்சம் வெளியில போறேன். வீட்டு சாவியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ம் ம் ஓ ஆ
ஆகாஷ் வந்தா இதை கொடுத்துடு please. Ah, okay, see you, bye.
Okay madam, கொடுத்துட்றேன். அடிக்கடி வாங்க.
டேய், யாரா இந்த புது ஐட்டம்? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
அதான் என் ஃப்ரெண்டு ஆகாஷ் இருக்கான்ல, அவன் ஒய்ஃபு.
என்னடா சொல்ற, ரெண்டாம் கல்யாணமா?
ஆ, அவனுக்கு தான் இந்த ஜாக்பாட்டு.
ரெண்டாம் கல்யாணத்துல இப்படி ஒரு ஜாக்பாட்டா? கௌதம், ட்ரை பண்ணி பாடுறா மாட்டோம்.
நான் என்ன மாட்டேன்னா சொல்கிறேன், மாட்ட மாட்டேங்குது ஐயா.
உனக்கு தெரியாத வித்தியாடா, ஒரு நாள் கடைக்கு வரும்போது டக்குன்னு கட்டி பிடிச்சிரு. சைலண்டா இருந்தானா செட் ஆயிட்டான்னு அர்த்தம்.
கத்தி கூச்சல் போட்டானா
பதிலுக்கு நீயும் கத்தி கூச்சல் போடு. மேடம் பயந்துட்டீங்களா? மேடம் நான் சும்மா தான் பண்ணேன், சும்மா ஜாலிக்கு தான் அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடிச்சிரு.
ஐடியா சூப்பராக இருக்கு. ஆ, ட்ரை பண்ணிட வேண்டியதுதான்.
என்னாச்சு ஆகாஷ்? மணி ஒன்பதாகுது, இன்னும் நீ வீட்டுக்கு போல?
இல்லடா, நீ கிளம்பு, நான் அப்புறம் வரேன்.
ஏன்டா ஒரு மாதிரி இருக்க?
குமார், என்னைக்கு தான் நான் என் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை முதல் முதல்ல சந்திச்ச நாள். அவளை பத்தின நினைப்பு என் மனசை விட்டு இன்னும் போகல. நீ கிளம்பு, நான் அப்புறம் வரேன்.
சரிடா, நான் கிளம்புறேன். ஆனா மனசை போட்டு வீணா குழப்பிக்காத.
ம்.
பாய்.
மேடம், என்னாச்சு? வாங்க, மெதுவா, இந்த பக்கம். தண்ணி அடிச்சிருக்கா. Madam, madam, are you okay? Madam, you okay? எதுவும் பேச மாட்டேங்கிறாளே. கார்ல ஏதாவது ஐடி கார்டு இருக்கான்னு பார்க்கலாம். எங்கேயும் எதுவும் இல்லையே. யாரா இருக்கும்?
மேடம்.